இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, மார்ச் மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியானவரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித பெனடிக்டா என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த பெனடிக்டா? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் இத்தாலியில் பிறந்தவர். இவருக்கு இருபது வயது நடக்கும்போது காட்சி ஒன்று கண்டார். அக்காட்சியில் இவர் தன்னை ஆண்டவருக்கு அர்ப்பணித்து வாழ பணிக்கப்பட்டார். இவரும் அவ்வாறே வாழ்ந்தார். இந்நிலையில் இவரது பெற்றோர் இவரை கியோவனி என்பவருக்கு மணமுடித்து கொடுக்க முடிவு செய்தனர். கடவுளுக்கு தன்னை அர்ப்பணித்து வாழ முடிவு செய்தும் தன் பெற்றோர் தன்னை கியோவனி என்பவருக்கு மணமுடித்து கொடுக்க முடிவு செய்ததால் இவர் அதற்கு மறுப்பு தெரிவிக்க முடியாமல் திருமணத்திற்கு சம்மதித்தார். திருமண வாழ்வில் இவர் கற்பு நெறியை கடைபிடித்ததால் இவரது கணவர் இவரை இவரது விருப்பம் போல் வாழ அனுமதித்தார். சிறிது காலத்திற்கு பிறகு இருவரும் துறவற வாழ்க்கையை மேற்கொள்ள தொடங்கினர். இவர் ஊர்சிலியன் சபையிலும் இவரது கணவர் சோமஸ்கன் சபையிலும் சேர்ந்து துறவற வாழ்க்கையை வாழ்ந்தனர். பின்பு அச்சபையிலிருந்து வெளியேறிய இவர் உழைக்கும் பெண்களுக்காக பாடுபட்டார். மேலும் இவர் ஏழை குழந்தைகள் நல்ல கல்வி பெற பல பள்ளிக்கூடங்களை நிறுவினார். இதனால் இவரால் பலரும் பயன்பெற்றனர். இடையில் இவர் மீது பலவிதமான விமர்சனங்கள் எழுந்தன. அவற்றையெல்லாம் இவர் பொய் என நிரூபித்தார். இப்படி இறைப்பணியையும் மக்கள் பணியையும் ஒரு சேர செய்து வந்த இவர் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவருக்கு இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் அவர்களால் புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. தான் கண்ட காட்சியை நிறைவேற்ற இறைவனது பணியை செய்வதற்கு தன்னை மட்டும் ஈடுபடுத்திக் கொள்ளாமல் தனது கணவரையும் துறவற வாழ்வில் இணைவதற்கு தூண்டிய இம்மாபெரும் புனிதர் பல பெண்களின் மற்றும் குழந்தைகளின் வாழ்வு முன்னேற அயராது உழைத்தார். அப்படிப்பட்ட மாபெரும் புனிதரை நினைவு கூறும் நாமும் இந்நாளில் பெண்கள் செய்யும் தொழிலுக்கு ஏற்ற ஊதியம் பெற்று தனது வாழ்வில் முன்னேற்றம் அடையவும், மேலும் நமது பிள்ளைகளின் கல்விக்காகவும் நமக்கு தெரிந்த அனைத்து குழந்தைகளின் கல்விக்காகவும் அவர்களின் எதிர்கால வாழ்க்கை நன்முறையில் அமைந்து சமுதாயத்தில் மதிக்கப்பட்டவர்களாக இருக்க இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசீர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.